Welcome Sri Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி அல்வா பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். முக்கால் கப்பு கவுனி ஒரு கப் எடுத்திருக்கேன், மூணு ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி, பாதாம், பிஸ்தா எடுத்திருக்கேன், கொஞ்சம் நெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி. இந்த தண்ணி எதுக்குன்னா இந்த மாவு வந்து நல்லா கரைக்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்க மாவை இந்த மாதிரி ஒரு பவுலில் கொட்டிக்குங்க. கொட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கிக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்குங்க. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப ஸ்ட்ரென்த்து வேறு. மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்குங்க.
அதே மாதிரி இந்த
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் காயட்டும். கடாய் காஞ்சோன்னு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கடாய் காய் நல்லா சவந்துடுச்சு. பருப்புலாம் எடுத்துடலாம். இப்போது அதே கடாயில் பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க க கருப்பு கவுனி அரிசி மாவு கரைசலை இதில் ஊற்றிடலாம். நல்லா கட்டியாகிற வரைக்கும் இந்த கரைசலை வந்து நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கைவிடாமல் கிளறுங்க. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதாவது இந்த குண்டாக இருக்கவங்களாம் ஒல்லியாகணும் அப்படின்னா இந்த கஞ்சி வந்து டெய்லி சாப்பிட்லாம் இதில் கஞ்சி செஞ்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர் கண்ட்ரோலை கரெக்டாக வச்சுருக்கோம் இந்த கருப்பு கவுனி அரிசி. இதை வந்து நீங்கள் நிறைய வெரைட்டிஸ் வச்சு சாப்பிட்லாம். கொழுக்கட்டை திக்காகிறப்ப உங்களுக்கு நல்லா ஸ்மெல் வரும்.
பார்த்தீங்கன்னா திக்காக பார்த்தீங்கன்னா
இப்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் இதில். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த வேகிறப்ப பார்த்தீங்கன்னா மாவு ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்மெல் வரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்க நெய்யை வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிட்டே இருங்க. ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம தேங்காய் பாலும் ஆட் பண்ணலாம். நான் தேங்காய் பால் எதுவும் ஆட் பண்ணல இன்றைக்கி. ஸோ வெறும் அரிசி மாவு வச்சே நான் பண்ணுறேன். பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் அப்படியே மேலேயே இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்க கருப்பட்டியை நம்ம இதில் சேர்த்துடலாம். நாட்டு வெல்லமும் கருப்பட்டியும் எடுத்திருக்கேன் நான்.
இதுக்கு ஸ்வீட் கம்மியாக இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க இது. சுகரை கண்ட்ரோல் பண்ணி வைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உட அதே மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் நல்லா இருக்கும் இது. ஸோ இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு கூட இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது ரைஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம், நிறைய வெரைட்டிஸும் இதில் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா இது திக்காகட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா திக்காகி நமக்கு கடாயில் ஒட்டாத பதம் வரணும். பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா நல்லா திக்காயிடும். ஆல்மோஸ்ட் அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எனக்கு என்னென்னா கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி வேணுன்றதுனால இன்னும் கொஞ்சம் நான் திக் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாம், முந்திரி, பிஸ்தாவை போட்டுடலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணுன்றதுக்காக கொஞ்சம் கட்டியாக்கிக்கிறேன். இல்லைனா இந்த பதமே உங்களுக்கு போதும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும்ன்றதுக்காக, ஏன்னா நான் கட் பண்ணி கொஞ்சம் திக்காக கொடுக்கலான்றதுக்காக. பாருங்கள் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு அல்வா. இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் நெய் போட்டு நல்லா தடவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா ரெடி ஆகிடுச்சு. எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். சுவையான கருப்பு கவுனி அரிசி அல்வா ரெடி. பாருங்கள் பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆறுனோடனே கட் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது.